நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்பியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது, வாழ்க்கையில் என்ன தான் சொன்னாலும் ஆமாம் சார், எனக்கு நான் தான் முக்கியம். முதல்ல சு சிவர் சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும் என்று தீர்க்கமான எண்ணம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, அதுலேயும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களே, மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த நாம் எப்படிப்பட்ட தன்மை கொண்டவர்களாக இருப்போம். அடுத்தவன் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம நம்ம ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் அனலைசேஷன் சொல்லுவோம். அதை நம்ம பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதற்கு நம்ம ஜாதக கட்டங்கள் எப்படி துணை இருக்கும் அப்படிங்கிறது. இன்னும் மிருகசீரிஷம் அப்படின்றது மிருகம் ரொம்ப அடக்கமாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் மிருகசீரிஷ நட்சத்திரம். மிருகசீர நட்சத்திரத்தின் கணங்கள் அப்படின்னு பார்க்கச்சே தேவகணம், ராட்சச கணம், மனித கணம் அப்படின்னு பார்க்கச்சே மிருகசீர நட்சத்திரத்திற்கு தேவகணமாக சொல்லப்படுகிறது. சரியா? அதனால ஒரு அந்த மிருகம் அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளேயே இருக்கும். நாம் அதை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு ஏதாவது மைனஸ் இருந்ததுன்னா எப்படி சார் அதை சரி பண்ணிக்கிறது? வாழ்க்கையில் நிறைய ப்ளஸ் வரும், நிறைய மைனஸ் வரும், நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். எதிர்பார்ப்புகள் ஏதாவது ஒன்று ரெண்டு நமக்கு ஏற்றம் தராதா? இம்மீடியட்டாக இல்லைன்னாலும் சார் இந்த வருஷம் இல்லை சார், அடுத்த வருஷமாக எனக்கு ப்ரமோஷன் வராதா? நான் எங்கேயாவது ஃபாரின் போக மாட்டேனா? என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாதா? என் பையன் ஒரு ப்ரமோஷன் கிடைக்காதா? கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசாக எடுத்த சார், அவன் இதுவாகவே இருக்கான். அந்த மாதிரி நினைக்கக்கூடியவர்களுக்கு என்ன செஞ்சால் சின்ன சின்ன விஷயங்கள், ஒன்றும் பெருசாக பெரட்டுற போகிறதுல ஒரு பெரிய நூற்றி எட்டு ஹோமமோ யாகமோ யஜ்ஞமோ இல்லை, சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணினால் எப்படி நம்மை நாம் உயர்த்தி கொள்ள முடியும்? நம்ம ஜாதக கட்டம் என்ன சொல்கிறது? கட்டம் அப்படின்னு சொல்லச்சே சில பேருக்கு என்னென்ன சொல்வதுண்டு, ஜாதக கட்டத்தில் நிறைய பார்க்குறோம் சார், பேசிக்காகவே நிறைய பார்க்குறோம். கட்டத்தில் நமக்கு முதல்ல ராசி அதிபதி நமக்கு சந்திரன் ரிஷ ரிஷப ராசிங்கிறதுனால சந்திரன் ஒன்றாம் இடத்துல இருக்கான். இப்போ நிச்சயமாக ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உச்சம் பெறக்கூடிய சந்திரன். அடுத்தது இந்த லக்னாதிபதி ரிஷப லக்னாதிபதி சுக்கிரன் எங்கே இருக்கான்னு பார்க்கணும். மூன்றாவது இப்போ நட நமக்கு நடக்கக்கூடிய தசை, தசாநாதன், அதாவது குரு சனி புதன் திசை தான் பேசிக்காக இருக்கணும் இருபத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சுக்குள்ளே. இந்த குரு சனி புதன் திசையில் இருக்கக்கூடிய நாம், அந்த குரு சனி புதன் எப்படி இருக்கார், யார் ப்ளஸ்ஸாக இருக்காங்க, எந்த இடத்துல இருக்காங்க, நமக்கு ஒன்று நாலு ஏழு பத்து அதெல்லாம் தெரியும். ஜாதகம் தெரிஞ்சவர்களுக்கு, பேசிக்காக தெரிஞ்சவர்களுக்கு திரிகோணம், பாவம் இதெல்லாம் தெரியும். இதை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. அந்த என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் அத்தனை பேரும் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிறைய கற்றுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. நம்ம எடுத்த உடனே கிணத்துல குதிக்கிற மாதிரி குதிக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை தெரிஞ்சுக்கிறதுல தப்பில்லை. அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிச்சு ரிஷபராசி அப்படின்னு வரைச்சே நம்ம எப்படிப்பட்டவர்கள். அடுத்தது மிருகசீர நட்சத்திரம்னா நம்மளுடைய எப்படி இருக்கும், அந்த நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். இதில் ஒன்று இரண்டு மூன்று நான்கில் மிருகசீரிஷம் ரிஷபத்தில் வரக்கூடிய இரண்டு பாதங்கள் தான். ஸோ மிருகசீரிஷ நட்சத்திரத்திலேயே இரண்டு பாதங்கள் தான் ரிஷபராசியில் வருது, மிச்சம் இரண்டு பாதங்கள் மிதுன ராசியில் வருது. ஸோ மூன்று நான்கு பாதங்கள் இருப்பவர்கள் கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருப்பார்கள். நம்ம ரிஷபராசியை பற்றி பார்க்கலாம் முதல்ல. இப்போது இது பார்க்கச்சே சில பேருக்கு என்னென்னா, இப்போ கூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சில ஜாதகக்காரர்கள் சில ஜோசியர்கள் கேட்டால் டிகிரி டிகிரின்னு பேசுவாங்க. நம்ம கேட்டிருப்போம். எதை எடுத்தாலும் ஒரு டிகிரி, பத்து டிகிரிக்குள்ளே இருக்கா, பதிமூணு டிகிரிக்குள்ளே இருக்கா, முப்பத்தி ரெண்டு டிகிரிக்குள்ளே இருக்கா, முப்பத்தி மூணு டிகிரிக்குள்ளே இருக்கா, இப்படி ராகுன்னா ரிவர்ஸாக பார்க்கணும், இப்படியெல்லாம் சொல்லுவார்கள். ஒரு சின்ன விஷயம், டிகிரின்னா நமக்கு என்ன சார், எனக்கு டிகிரின்னா புரியல சார், எனக்கு பாதம் தெரியும். ஏன்னா ஒரு நட்சத்திரத்துக்கு நான்கு பாதம் உண்டு, ஒரு ராசிக்கு ஒரு ராசி கட்டத்துக்கு ஒன்பது பாதங்கள் உண்டு இல்லையா? ஸோ ஒரு கட்டம்ங்கிறது முந்நூற்றறுபதுல பன்னெண்டாவது தான் முப்பத் முப்பது டிகிரி தான் ஒரு கட்டம். இந்த முப்பது டிகிரியில் ஒரு ராசிக்கு எவ்வளோ பாதங்கள்? நான்கு பாதங்கள். ஸோ ஒரு பாதத்துக்கு முப்பது ஒன்பதால் பிடிச்சோம்னா மூணு புள்ளி மூணு, நான்கு பாதங்கள் முன்னாங்க பன்னெண்டு, கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி மூணு. இதை தான் பல பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் கேட்டிங்கன்னா சார் பதிமூணு டிகிரிக்குள்ளே உங்களுக்கு வந்து சந்திரனோட ராகு இருந்ததுன்னா வேறு மாதிரி இருக்கும், அது பதிமூணு டிகிரிக்கு மேலே இருந்ததுன்னா வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த கால் நமக்கு தமிழில் சொன்னோம்னா அந்த பாதம்னு சொல்கிறோம் இல்லையா, ராகு எந்த பாதத்தில் எந்த நட்சத்திரத்தினுடைய காலில் இருக்கார், எத்தனாவது பாதத்தில் இருக்கார், நம்மளுடைய சந்திரன் எத்தனாவது பாதத்தில் இருக்கார், இதைத்தான் அவர்கள் அப்படி வித்தியாசமாக சொல்கிறார்கள். சரியா? அதெல்லாம் ரொம்ப டீப்பாக வேற ஒரு காணொலியில் நம்ம பார்க்குறோம். அதனால் இது வரைக்கும் இந்த காணொலியை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வரக்கூடிய காணொலியெல்லாம் அடுத்தவங்ககிட்ட போய் நம்ம நிற்கக்கூடாது. மிருகசீரிஷ நட்சத்திரமே பேசிக்காக அப்படி தான், கூடிய வரையில் சொந்த காலில் நிற்கணும், அடுத்தவனை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடாது. அடுத்தவங்ககிட்ட போய் வேலை செய்வோம், அது வேறு விஷயம். இருந்தாலும் நமக்குன்னு ஒரு என்ன சொல்கிறது நீதி இருக்கு இல்லையா, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், செல்ஃப் ரெஸ்பெக்ட், அதை உணர்ந்து செயல்படக்கூடியவர்கள் மிருகசீர நட்சத்திரக்காரர்கள். இப்போ ரிஷப ராசி பார்க்கலாம். ரிஷப ராசிக்குன்னு ஒரு தன்மைகள் உண்டு. அதாவது நம்ம அதிகமாக சேர்த்து வைக்கக்கூடிய தன்மை உடையவர்கள், ப்ரிசர்வ்னு சொல்லுவாங்க. அறிவை சேர்த்து வைப்போம், வீடு கட்டணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம், எதுவாக இருந்தாலும் பொருளை சேர்த்து வைப்போம், பொன்னை சேர்த்து வைப்போம். அதிகமாக செலவழிக்கிறதை விட சேர்த்து வைப்பதில் ஈடுபாடு கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லை, நம்ம பேசச்சேயே ரொம்ப வார்த்தையை விட்டுறக்கூடாது. ஐயோ அவன் ஏதாவது தப்பாக நினச்சிருவான், அளந்து பேசணும், அவன் தப்பாக நினைக்கிற அளவுக்கு நம்ம நடந்துடக்கூடாது அப்படின்னு பேசக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதே மாதிரி கொஞ்சம் ஏன்னா கூட சந்திரன் இருக்கான், ரிஷபம், அதனால் சுக்கிரன், இது ரெண்டும் இருக்கிறதுனால கொஞ்சம் பணக்காரர்களாகவும் மன வலிமை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள் ரிஷபராசிக்காரர்கள் பேசிக்காகவே. அதே மாதிரி குட் இன் கம்யூனிகேஷன் சொல்லுவோம். மற்றவங்ககிட்ட சொல்ல கிளியராக சொல்லுவோம். அதை இங்கிலீஷில் சொல்கிறாங்க இல்லையா, good in communication, communication skill அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியதாக இருக்கும். நமக்கு வந்து பேசிக்காக ரிஷபராசிக்கு வந்து ஒரு கலையில் ஈடுபாடு, கலை சிற்பக்கலைன்னு சொல்லலாம், அதுவும் ஒரு கலை தான். கலையில் அதிகமாக ஈடுபாடு கொண்டவர்கள். பேசிக்காகவே ரிஷபராசிக்காரர்கள்னாலே கலையில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அந்த கலை, எல்லா கலையும் இருக்கும். ஸ்கல்ப்சர்ஸ், சித்திரக்கலை, ஆர்ட் வரைகிறது அதுவும் ஒரு கலை, சிற்பக்கலை அதுவும் ஒரு கலை. இந்த மாதிரி கலையில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அக்ரிகல்ச்சரில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்தோம். இதில் சில தேவையில்லாத இடத்தில் சதை வளர்வது, கிளாண்ட் எக்ஸ்பேன்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு அது இருக்கலாம் அப்படின்னு மற்றவங்களுக்கு சொன்னால் எல்லாருக்கும் இருக்கும். இவர்களுக்கு அது வந்து அந்த என்ன, நம்ம வந்து சந்திரனை பேஸ் பண்ணது, சுக்கிரனை பேஸ் பண்ணது. சில சுக்கிரனுக்குன்னு சில காரகத்துவம் இருக்குது, சந்திரனுக்குன்னு சில பாக பாவகத்துவம் இருக்குது. இதனால் அப்படி அந்த காம்பினேஷனில் தான் இந்த மைனஸ் பாயிண்ட்டும் சொல்கிறாங்க, ப்ளஸ் பாயிண்ட்டையும் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியதுனால மூஞ்சிக்கு மேலே ஃபேஸு, நோஸு, த்ரோட்டு, இஎன்டின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பேசிக்காக ரிஷபராசிக்காரர்களுக்கு உள்ளது. இதில் ரிஷபராசிக்காரர்களையே நம்ம வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம், இன்னும் ரிஷபராசியில் மூன்று நட்சத்திரம் வருது. கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். கிருத்திகை ஒரு பாதம், கிருத்திகை மூன்று பாதம், ரோகிணி நான்கு பாதம், மிருகசீரிஷம் இரண்டு பாதம். நம்ம பார்த்தோம் பாதங்களுடைய ரீசன் என்ன அப்படின்றத பார்த்தோம். பாதங்கள் அப்படின்னா ஏன், அந்த பாதங்களுடைய விளக்கங்கள்லாம் நம்ம பார்த்தோம். டிகிரி பார்த்தோம், ஒன்று ஒன்று பார்த்தோம் முன்னாடி. அல்லது தனியாகவும் காணொலி போட்டிருக்கேன், அந்த காணொலியில் போய் பாருங்கள். இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மிருகசீரிஷ அதில் வரக்கூடிய இரண்டு பாதங்கள். இந்த மிருகசீரிஷத்துக்குன்னு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது ரிஷப ராசியிலேயே. அதில் இந்த மிருகசீரிஷத்தில் இருப்பவர்கள் எப்படி இருப்பார்கள்னா செல்வந்தராக இருப்பார்கள், ரொம்ப அறிவுள்ளவர்களாக இருப்பார்கள், பணக்காரர்களாக இருப்பார்கள். ஏன்னா ரெண்டு காம்பினேஷன், சந்திரனுடைய காம்பினேஷன், சுக்கிரனுடைய காம்பினேஷன் பேசிக்காகவே. அதனால் அறிவுள்ளவர்களாகவும் பணக்காரர்களாக இருப்பார்கள். இந்த அறிவுள்ளவர்கள் திறமையுள்ளவர்கள் அப்படிங்கிறதுனாலேயே சில பேருக்கு ஈகோ இருக்கும். ஏன்னா அறிவும் பணமும் இருந்ததுன்னா ஈகோ இருக்காதா? அந்த ஈகோவே மைனஸ் பாயிண்டாகவும் இருக்கும் சில இடத்துல, பேசிக்காகவே சில இடத்துல. அதனால் என்னென்னா ஒரு அட்ராக்டிவ்னஸ், எங்கே போனாலும் தனித்தன்மையோடு அழகுபடுத்தி கொள்ளக்கூடியவர்கள் இவர்கள். எந்த இடத்துல பார்த்தாலும் நம்ம தனியாக தெரியணும், ரொம்ப அழகாக தெரியணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி அழகாக இருந்தால் அட்ராக்ட் பண்ணக்கூடியவர்கள். ஆப்போசிட் செக்ஸ் அப்படின்னா அதை வந்து நினைக்கக்கூடியவர்கள். ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா ஐயோ இந்த பொருள் நம்மகிட்ட இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்கள். நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம்.
சில பேர் அதோட நிறுத்திப்பாங்க, சில பேர் அதற்கு ஆசைப்படுபவர்கள் உண்டு. ஆனால் மனசுக்குள்ளே தெரியும் சார், பேசிக்காக ஒரு ஆசை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில சந்தர்ப்பங்களில் இவர்கள் மன அழுத்தம் கொண்டவர்கள். அது ரெண்டு விஷயமா எடுத்துக்கலாம். மன அழுத்தம் அப்படின்னா எப்படின்னா, மன அழுத்தம்னா யாராவது ஒருத்தர் பேசச்சே பேசாமல் இருக்கிறது, அப்படியே அழுத்தமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம், அதுவும் மன அழுத்தம். அதே சமயத்தில் சில சந்தர்ப்பங்களில் அவருக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்குச்சே, நாலு பக்கம் நாலு வேலை சொல்லுவாங்க. இந்த பாஸ் கூட்டு ஒன்று சொல்லுவார், வீட்டிலேருந்து ஒய்ஃபோ அல்லது ஹஸ்பண்டோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் ஃப்ரெண்டு ஒன்று கேட்பான், ஃபோன் பண்ணிட்டு எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்தால் கொடுறான். இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல மன அழுத்தம் இருக்கு இல்லையா, அந்த ப்ரெஷரையும் இருக்கக்கூடியவர்களாக ரிஷபராசிக்காரர்கள், மிதுன சாரி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள் பேசிக்காக. அது நான்கு பாதத்துக்குமான உடையது, எஸ்பெஷலி முதல் இரண்டு பாதத்துக்குடையது. அடுத்தது இவர்கள் வந்து இந்த ப்ரெஷர்னால என்ன பண்ணணும்னா முன்கோபம் உடையவர்கள். ஒன்று ஒன்றுமே கனெக்டிவிட்டி தானே சார், லைஃப்லேயே கனெக்டிவிட்டி தானே எல்லாமே. நம்ம பிறந்தது, வளர்ந்தது, நம்முடைய சுற்றம் சூழ்நிலை, நம்ம இருக்கக்கூடிய இடம், பேசக்கூடிய வார்த்தை. இப்போது பேசக்கூடிய வார்த்தைன்னு சொல்லிச்சே ஒன்று வருது, நாம் வந்து பார்க்க போகிறோம். பேசிக்காக எதை வச்சு பார்க்குறோம்? இந்த உலகம். இங்கே நம்ம என்ன வெளியில் போச்சு என்ன சொல்லுவோம்? We are இந்தியன்ஸ்ன்னு சொல்லுவோம், இந்தியர்கள். அதற்கடுத்து வரைச்சி இந்தியாவில் அந்த குணம் கொண்டவர்கள், இந்தியர்களுக்குன்னு ஒரு தனி குணம் இருக்குது. அதற்கடுத்து நாம் தமிழன், தமிழ்நாட்டை சேர்ந்தவன் அப்படின்னு ஒரு பெருமை. இதற்கடுத்து நான் பிறந்தது கோயம்புத்தூர், திருநெல்வேலி, செங்கல்பட்டு, வாணியம்பாடி, இப்படின்னுச்சு அவர்களுக்கு உள்ள தனித்துவம், அந்த இடத்துல இருக்கிற தனித்துவம். ரிஷபம் ராசி, அதற்கடுத்தது அதில் இருக்கக்கூடிய அந்த தனித்துவம், அதில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒரு தனித்துவம், அதிலே ஒவ்வொரு பாதங்கள் தனித்துவம், ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். இதில் கனெக்டிவிட்டின்னு பார்க்குறோம். நமக்கு சில ஐட்டங்கள் பிடிக்கும், சில திங்ஸ் பிடிக்கும். கோழியை பிடிக்கும், பறவையில் மயிலை பிடிக்கும், மிருகங்களை பிடிக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று பிடிக்கும். சில பேருக்கு பாம்பு பிடிக்கும், சில பேருக்கு பறவை கருடன் பிடிக்கும், ராஜாளி பிடிக்கும், சில பேருக்கு யானை பிடிக்கும். இப்படியெல்லாம் இருக்குது. நமக்கு என்ன பிடிக்கும்? மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன பிடிக்கும்? சில பேருக்கு கனெக்டிவிட்டி, எனக்கு குலதெய்வம் தான் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு குலதெய்வம் இருந்தாலும் இஷ்ட தெய்வம் சார் முருகன் ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து திருப்பதி பெருமாள்னா ரொம்ப ஈடுபாடு, ஐயப்பன்னா எனக்கு ரொம்ப திருப்தி. இப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம கனெக்டிவிட்டி தெய்வங்கள். இது நமக்கு என்ன தெய்வம்னு பார்க்கலாம். அடுத்தது நமக்கு ஏற்ற பூ, மரம், வாடை, இதெல்லாம் என்ன நமக்கு எந்த இது நமக்கு கனெக்டிவிட்டியில் எது வருது, இதை தெரிஞ்சுப்போம். இப்போ மிருகசீரிஷ நட்சத்திரம் பார்த்தோம். பொதுவாக ரிஷபராசியில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் மிருகசீரிஷ நட்சத்திரம்னு இருந்ததுன்னா அவர்களுக்கு என்ன கனெக்டிவிட்டி அப்படின்னா, இவர்களுக்கு கோழி அப்படின்னு சொல்கிறாங்க, எழுதி வச்சுருக்காங்க. இது வந்து நிறைய பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு இந்த கோழி, அதை கோழின்னு சொல்லச்சு அவங்க என்னென்ன நிலம், நீர், ஒவ்வொரு ராசின்னு எடுத்தோம்னா எந்த ராசி, ஜலராசியா அப்படின்னு பார்க்குறோம், உபயராசியா ஸ்திர ராசியான்னு பார்க்குறோம், அடுத்தது ஆண் ராசியா பெண் ராசியா பார்க்குறோம். இதையெல்லாம் பார்த்து இதெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. அந்த காலத்து அவர்கள் ஈடுபாடு அதிகமாக இருக்கும்னா, சில பேருக்கு கோழி, இந்த காலத்தையும் பல பேருக்கு கோழி ஈடுபாடு அதிகமாக இருக்குது. நம்ம வந்து படையல் கொடுக்கணுன்னா கூட நான்வெஜ் கொடுக்கச்சே கோழியை சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னே தெரியாது, மற்றதை கனெக்ட் பண்ணச்சே அந்த மாதிரி கோழி. அதே மாதிரி மிருகங்கள் அல்லது மற்ற இது விலங்கினங்கள் அப்படின்னு பார்க்கச்சே பெண் சாரை பாம்பு அப்படின்றாங்க. ஊர்ந்து செல்லக்கூடியது பெண் சாரை பாம்பு. மூன்றாவது நமக்கு பிடிச்ச தெய்வம் அப்படின்னு எந்த தெய்வமாக இருந்தாலும் பேசிக்காக சிவன் கனெக்டிவிட்டி. சில பேருக்கு விஷ்ணுன்னு சொல்கிறாங்க, சில பேருக்கு ராமர், தட்சிணாமூர்த்தி, அம்பாள் அப்படின்னு. நமக்கு வந்து மிருகசீர நட்சத்திரம் சாதாரணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கனெக்டிவிட்டி சிவன். அர்ச்சனை செய்யும் புஷ்பம் அதாவது பூ அப்படின்னுச்சு ஜாதி மல்லி அப்படின்றாங்க. ஏன் ஜாதி மல்லி? பேசிக்காக இதுவும் வெண்மை நிறத்தது. எது? சந்திரனும் வெண்மை நிறத்தவன், வெள்ளை முத்து அப்படின்னு சொல்லக்கூடியது யாரு? சுக்கிரன். அது ரெண்டு மேபி கனெக்டிவிட்டி. இது ரெண்டும் சேர்ந்ததாக நமக்கு ஜாதி மல்லியை கொடுத்துருக்கலாம். இது எப்படி உபயோகப்படுத்தணும், அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணுங்கிறத கடைசியில் பார்க்கலாம். அதாவது இதெல்லாம் எதுக்கு நம்ம பார்க்கணும் சார்? நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குதா லைஃப்பில். ஒரு பிறந்தோம் வளர்ந்தோன்னு போனாலுமே நமக்கு வந்து ஒரு இடத்துல இருக்கிற ப்ரொமோஷன் வராதா, பொண்ணு கல்யாணம் ஆகாதா, வெளிநாடு போக மாட்டோமா, சுற்றுலா பார்க்க மாட்டோமா, இல்லை நமக்கு ஃப்ரெண்டு சார் எனக்கு ரொம்ப எப்போ பார்த்தாலும் எல்லோரும் ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கணும் சார், ஏதாவது என் கையில் இருக்கிறத கொடுக்கணும், வந்து கேட்டானே இல்லைன்னு சொல்லக்கூடாது. இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் நாம் எல்லாருமே. அதனால் அதற்கெல்லாம் நம்ம கொஞ்சம் நம்ம தகுதி பண்ணிக்கலாமா? ஏதாவது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கச்சே நம்ம நாம் வந்து கொஞ்சம் அதை இப்போது நாலு நம்ம கூட இருக்கிற friends A one A two மூணு பெஞ்சில் இருக்கும், ஆனால் ரெண்டு பேரும் ப்ரமோஷன் வாங்கி போயிட்டாங்க, நமக்கு ப்ரமோஷன் இல்லை. என்ன ரீசன்? நமக்கு என்ன இப்போ என்ன தசை நடக்கிறது? மிருகசீரிஷம் அப்படின்னாலே இருபத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சுனா குரு சனி புதன் தசைகள் நடக்கும், கேது தசை வரும். ஸோ இந்த மூணு தசைக்குள்ளே மேஜராக இருக்கக்கூடிய நம்ம எந்த தசையில் இருக்கோம், அந்த தசை ஏன்னா மெயினாக நம்ம பார்க்கக்கூடியது பிறந்த இடம் சார். பிறந்த இடத்தை எப்பயும் சரியாக வச்சுக்கணும். எது பிறந்த இடம்? இந்த வீடு, ரிஷபராசி. அந்த ராசிக்கு அதிபதி யார்? ராசி வீட்டுக்கு அதிபதி என்ன? நம்ம வாடகை வீட்டில் இருந்தாலும் வீட்டுக்காரனோட சுமூகமாக இருக்கணும்ல. வீட்டுக்கு அதிபதி எப்படி இருக்கான்? நன்னா இருக்கானா? எங்கே இருக்கான்? சுக்கிரன் எங்கே இருக்கான்? அது நன்னா இருக்கணும். இரண்டாவது. மூன்றாவது, இப்போ நான் இருக்கிற இடம் எனக்கு பாஸ் யார்? அல்லது எனக்கு வந்து கையெழுத்து போடுறவன் யார்? ஒரு எம்பி எம்எல்ஏனா எனக்கு வந்து அமைச்சர் யார்? இதெல்லாம் பார்க்குறோம். அந்த கனெக்டிவிட்டி. இப்போ தசை என்ன தசை நடக்கிறது, தசாநாதன் எப்படி இருக்கான், அவனை நான் எப்படி ப்ளீஸ் பண்ணுறது, இவ்வளோதான் விஷயமே. இதற்காக பார்க்குற போது மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் முதல் பாதம், இப்போ ரெண்டு பாதங்கள் தான் ரிஷபராசியில் வருது. அந்த ரெண்டு பாதங்களை பார்ப்போம். முதல் பாதம் எடுத்துட்டோம்னா அவர் எப்படி இருப்பார்கள்னா, எப்பயும் முதல் பாதம் செ சுக்கிரனுடைய வீடுங்கிறதுனால செல்வந்தர்களாக இருப்பார்கள். மிருகசீரிஷ நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசியில் முதல் பாதம் செல்வந்தராக, திறமையுடையவனாக, அறிவுடையவனாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்களுக்கு விசாலமான புத்தி இருக்கும். அதே சந்தர்ப்பத்தில் கொஞ்சம் மன அழுத்தம் கொண்டவர்களாக இருப்பார்கள்னு சொல்கிறேன். அது என்ன சார் இப்படி இருக்குது அப்படி இருக்குது? மன அழுத்தம்னா ரெண்டு விஷயத்தில் மன அழுத்தம். மனம் எப்போ அழுத்தம் கொண்டதாக இருக்கும்னா, பேசிக்காக மிருகசீரிஷ நட்சத்திரத்தை பார்த்தோம். அதற்குன்னு சில பண்புகள் இருக்குது. இவர்கள் மன அழுத்தம் கொண்டவர்கள். முதல் பாதம்னா மன அழுத்தம் அப்படின்னா நமக்கு ப்ரெஷர் அவுட் சைட்லேருந்து இருக்கலாம், இன்சைட்லேருந்து இருக்கலாம். அவுட் சைட்லேருந்து எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம ஒரு வேலை பண்ணிகிட்டே இருப்போம், பாஸ் கூப்பிட்டு ஒன்று சொல்லுவார். திடீர்னு ஒய்ஃப் கிட்டேயோ ஹஸ்பண்ட் கிட்டேருந்தோ ஒரு கால் வரும். ஃப்ரெண்டு வந்து டே ஒரு அஞ்சாயிரம் ரூபா வேண்டாம், எனக்கு அர்ஜென்ட்டாக வேண்டாம் அப்படின்னுவான். இது எல்லாம் சேர்ந்து ப்ரெஷர், வெளியில் சொல்ல முடியாது. இதையெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். இது வந்து அந்த ப்ரெஷரை நம்ம சமாளிக்கணும். இது வந்து மன அழுத்தம், இந்த மாதிரியான அழுத்தம். இன்னொரு இதெல்லாம் நம்ம சமாளிச்சிடலாம். வேறு விதமான அழுத்தம் எப்படின்னா, நமக்கு வந்து கிட்டத்தட்ட பொண்ணுக்கு வந்து முப்பது வயசு ஆச்சு சார், இன்னும் கல்யாணம் ஆகலை, இந்த மாதிரி ஒரு அழுத்தம். அது வந்து லாங் டேர்ம் அழுத்தம். இது உடனே ஷார்ட் டேர்ம், அது லாங் டேர்ம். இப்படிப்பட்ட அழுத்தம். இந்த அழுத்தம் போகாத வரைக்கும் மற்ற இந்த அழுத்தம் இருந்தால் என்ன பண்ணுவோம், டக்குன்னு ஒரு முன்கோபத்தில் யாராவது சொல்லிடுவோம் சில சந்தர்ப்பங்களில். அது நமக்கு வீக்னஸ். படிச்சிருப்போம், திறமையாக இருக்கும், நிறைய இடங்களை பார்க்கணுன்னு ஆசை இருக்கும், நிறைய ஈடுபாடு அதிகமாக இருக்கும், ஈர்ப்பு அதிகமாக இருக்கும் எல்லா விதத்துலையும். மிருக நட்சத்திரக்காரர்களுக்கு ஆப்போசிட் செக்ஸில் ஈடுபாடு இருக்கும், கலையில் ஈடுபாடு இருக்கும், திறனில் ஈடுபாடு இருக்கும், எல்லா விதத்துலையும் அவர்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் அதிகமாக இருக்கும் சார். அதனால் இவர்களுக்கு உள்ளுக்குள்ளே கொஞ்சம் அப்படி என்ன பறக்கிற மாதிரி இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் நிலையில் கொள்ளவே மாட்டாங்க, பறக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து நல்லது. என்ன சில சந்தர்ப்பங்களில் அவர்களுக்கு என்ன சொன்ன நீ, ஆ என்ன சொன்ன திருப்பி சொல்லு அப்படின்னு கேட்கக்கூடிய நிலையில் இருப்பார்கள் ரிஷபராசி. நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள், இப்படி இருப்பார்கள். மூன்றாவது அவர்களுக்கு என்னென்னா, ஆச்சார அனுஷ்டானங்களில் சில பேருக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும், சில பேருக்கு ஈடுபாடு இருக்காது. இப்படி சொல்கிறாங்க. புரியல அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க. ஒன்று, அதாவது நம்ம பார்க்கச்சே என்ன பார்க்கணும்னா, ஆச்சார அனுஷ்டானங்கள் அதற்கு ஈடுபடக்கூடிய குருவோ சனியோ புதனோ இதெல்லாம் எப்படி இருக்குது, கேதுவனுடைய நிலை எப்படி இருக்குது, நமக்கு கனெக்டிவிட்டி எப்படி இருக்குது, ஒன்று நாலு ஏழு பத்தில் எந்த கிரகம் இருக்குது உங்களுக்கு தெரியும். திரிகோணத்தில் உபய கிரகங்கள், உபய ராசிகள் இதெல்லாம் நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த கிரகங்கள் ஈடுபாடு நல்லா இருந்தது அப்படின்னா இந்த பக்கம் இருப்பான், அனுஷ்டானங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கும், அனுஷ்டானங்கள் அதிகமாக இருக்கும். அது மைனஸ் பாயிண்ட் இருந்ததுன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஆப்போசிட்டாக இருப்பான், ஈடுபாடே இருக்காது. என்னடா இது, டேய் நேற்று வரைக்கும் ஒரு லாஸ்ட் இயர் வரைக்கும் உன்னை பார்த்தேன், எதுவுமே ஈடுபடாமல் என்னமோ வெறிச்சோடின மாதிரி இருந்தேன், இப்போ பார்த்தா திடீர்னு பூஜை புனஸ்காரம்னு இருக்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்க சில பேர். ஏன்னா தசாநாதனுடைய கிரியேஷன். சில பேர் சொல்லுவான், நேற்று வரைக்கும் பயங்கர பூஜை புனஸ்காரம், அவனுக்கு திடீர்னு ஒரு மிஸ் ஹேப்பனிங்ஸ் ஏதாவது ஒன்று ஆகிடும் வீட்டில் ஒரு நாற்பத்தி ரெண்டு வயசில், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் விட்டுருவான், எனக்கு எதுவுமே வேண்டாம்ப்பா, எல்லாம் நான் பண்ணி பண்ணி போகிறோம், பண்ணதெல்லாம் போகிறோம், என்ன நடக்குமோ நடக்க போகிறது அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடும். அப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட் ஆகிடுவான். இது இரண்டுமே கொண்டவர்கள் தான் மிதுன ராசியில், ரிஷபராசியில், மிருகசீரிஷத்தில் முதல் பாதத்தில் இருப்பவர்கள். இவர்களுக்கு தேகத்தில் சில உபாதைகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீர் உபாதை வரக்கூடியது, சொறி சிரங்கு வரக்கூடியது, எங்கேயாவது அடிக்கடி அடிபட்டு ரத்தம் வரக்கூடியது, அல்லது சுளுக்கு எலும்பு முறிவு அல்லது மூட்டு பிரச்சனை வரக்கூடியது, இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாக உண்டு. அதில் மிருகசீரிஷம் முதல் பாதத்துக்கு சொல்கிறாங்க. இப்போது கருங்காலின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ எல்லாரும் நிறைய யூஸ் பண்ணுறாங்க கருங்காலி. அந்த கருங்காலியில் மாலை பண்ணி போட்டுக்கிறாங்க இல்லையா? அதுலேயே செங்காலி இருக்குது, கருங்காலி இருக்குது. அந்த கருங்காலி நமக்கு ஏற்ற ஒரு மரம் சார். மற்ற யார் போடுறாங்களோ இல்லையோ, நம்ம போட்டால் அது மைனஸே ஆகாது. ரெண்டு விஷயம் ஏன்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி கெடுக்க மாட்டான். அதுலேயும் மிருகசீரிஷத்திற்கான நிச்சயமாக கெடுக்க மாட்டான். ஏன்னா சனி வந்து பத்தொம்பது வருஷம் ஷார்ப்பாக வரும். ஒரு லைஃப்பில் வந்து அவனுக்கு வருது இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே இருக்கிறவனுக்கு சனியனுடைய தசை அருமையாக வரும். அந்த சனியை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். அதனால் சனி கருங்காலி, கருப்புக்கும் சனிக்கும் சம்பந்தம் உண்டு. கருங்காலி மரத்தை எங்கேயாவது மரம் நடு விழா அப்படின்னு சொன்னாங்க, யாராவது மரம் நடுறாங்க, ஃப்ரெண்டு வீட்டில் மரம் வைக்கணும்னா நாம் போய் இந்த மரத்தை வாங்கி போய் கொடுத்துட்டு வந்துடலாம். சில மரங்கள் வீட்டில் வைக்கலாம், அதையும் பார்த்துக்கோங்க. சில மரங்கள் வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாம் செஞ்சோம்னா நமக்கு பிடித்தது, நமக்கு ஏற்றது, நம்ம கூட கனெக்டிவிட்டி உடையது கருங்காலி மரம் ஒன்று. இது மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதத்தில் இருப்பவர்களுக்கு. அதை எப்படி உபயோகிக்கலாம்னு நான் சொல்கிறேன். இது அடுத்தது இரண்டாம் பாதம். மிருகசீரிஷம் இரண்டாம் பாதத்தில் இருப்பவர்கள் எப்பயுமே உண்மையை பேசக்கூடியவர்கள். நான் இதெல்லாம் எழுதி நோட் பண்ணி வச்சுருக்கேன் சார். நிறைய பல இடத்துலேருந்து எந்தெந்த, அதாவது எப்படி நான் நோட் பண்ணேன்னு உங்ககிட்ட நான் சொன்னேன், முன்னாடியே சொன்னேன். அந்த ராசிக்கு ஏற்றது, எந்த இடம்னு ஏற்றது, காற்று, நீர், நிலம், இந்த ராசி எப்படி இருந்தது, ஒவ்வொன்றுத்துக்கும் பாவகாதிபதி சுக்கிரன் இப்படி இருந்தான்னா எந்தெந்த இது இருக்கும். நிறைய சாப்டர்ஸ்லேருந்து டாரஸ் அதாவது ரிஷபம் அப்படின்னு மற்றவங்க என்ன சொல்லியிருக்காங்க, மிருகசீரிஷம் நட்சத்திரத்துக்குன்னு சில ஈடுபாடுகள் உண்டு. அந்த மாதிரி இதெல்லாம் நோட் பண்ணிச்சு. இவர்களுக்கு முன்கோபம் வருவது அப்படின்னு அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. டக்குன்னு எடுத்தவங்க ஒருத்தன் பேசிடுவாங்க சார். அது மைனஸு, அது ப்ளஸ்ஸு. சில இடத்துல ப்ளஸ்ஸு, பல இடத்துல மைனஸ். இதனால் இவர்களால், ஏன்னா ஒன்று கொஞ்சம் திறமை அதிகமாக இருக்கும், அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. சில பேருக்கு திறமை இருக்காது, இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. முன்கோபம் அதிகமாக உள்ளவர்கள். ரெண்டாவது மெயினாக இவர்களுக்கு என்னன்னா திடீர்னு சந்தோஷமாக இருப்பார்கள், திடீர்னு அப்படியே டவுன் ஆகிடும். வெளியில் இருக்கிறவனுக்கு தெரியாது, இவன் உள்ளுக்குள்ளே அப்படியே சோகமாக இருப்பான். என்னடா அவனே இல்லடான்வான். ஏன்னா சந்திரனுடைய அந்த இம்பேக்ட் அது. மூன்றாவதாக இவர்களுக்கு வந்து ஒரு ஈடுபாடு, மற்ற இடத்துல ஒரு ஈடுபாடு, ரொம்ப ஈடுபாடு அப்படின்னு முதலே சொன்ன வந்து லேடிஸுக்கு ஜென்ஸ்கிட்டையும் ஜென்ஸுக்கு லேடிஸ்கிட்டையும் ஒரு தேவையில்லாத ஒரு ஈடுபாடு, வெளியில் காட்டிக்க மாட்டாங்க, மனசுக்குள்ளே இருக்கும். அல்ப ஆசை அப்படின்னு சொல்லுவோம் சில இடங்களில். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் மிருகசீரிஷம் இரண்டாம் பாதத்தில் இருப்பவர்கள்.
சார் எல்லாமே அந்த குணம் நமக்கு இருக்கணும் இல்லை சார், நான் சொல்கிறதெல்லாம் உலகத்தில் பல பேர் இருக்காங்க. பல பேருக்கு நம்மளுடைய ஜாதக கட்டத்தை பொறுத்து மற்றவர்களுடைய இம்பேக்டை பொறுத்து இது ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். சரியா? இது சாதாரணமாக சொல்லக்கூடியது. திறமை இருக்கிறதுனால கோபம் வரும், கோபம் வரதுனால எரிச்சல் வரும், எரிச்சல் வரதுனால நமக்கு ப்ரெஷர் அதிகமாகும். இது இரண்டாம் பாதத்தில் இருப்பவர்களுக்கு இதெல்லாம் நடக்கக்கூடியது. இரண்டாம் பாதத்தில் இருப்பவர்களுக்கு உரிய மரம்னு சொல்ல ஆச்சா மரம்னு சொல்கிறாங்க. ஆச்சா மரம் நீங்கள் கிராமத்தில் கேள்விப்பட்டீங்கன்னா நிறைய சொல்லுவாங்க. அதுவும் இந்த தச்சர்கள் அவர்களை கேட்டிங்கன்னா ஆச்சா மரம் வந்து ஒரு பெரிய வலிமை உள்ள மரம் சார். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரிலே வலிமை உள்ளவர்கள் தான். அதில் கருங்காலி மரமும் ஆச்சா மரம், கருங்காலி முதல் பாதம், ஆச்சா இரண்டாம் பாதம். நான் சாதாரணமாக மிருகசீர நட்சத்திரத்திற்கே கருங்காலி நான்கு பாதத்துக்குமே போடலாம். இது தரக்கூடியது. சரி சார், இப்போ இதனால் நமக்கு என்ன நன்மை நீங்கள் சொல்லிட்டீங்க, நமக்கு என்ன நன்மை? சரி சார், என்ன நன்மைன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து முதல்ல ரிஷபராசிக்காரர்களாக பார்த்தோம், மிருகசீர நட்சத்திரங்களாக பார்த்தோம். ரெண்டு ரிஷப ரிஷபராசியில் ரெண்டே ரெண்டு தான், மிருகசீரிஷம் இரண்டு பாதங்கள் தான். இதில் இருப்பவர்களுக்கு கோழி அப்படிங்கிறது பார்த்தோம். சிவன் அதிகமாக இருக்கக்கூடியது. இப்போ நமக்கு நம்ம குரு சனி புதன் தசை தான் மேஜராக இருக்குது லைஃப்பில். இருபத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சுக்குள்ளே குரு சனி புதன் தசை. குரு அப்படின்னா தட்சிணாமூர்த்தி தான் சார். தட்சிணாமூர்த்திக்கு மேலே இருக்கக்கூடியவன், அதாவது தட்சிணாமூர்த்தி என்னுடைய பாகமாக இன்னொரு பாகமாக இருக்கக்கூடியவன், உமை ஒரு பாகனாக இருக்கக்கூடியவன் சிவன். அந்த சிவன் நம்ம பூஜை பண்ணணும், அல்லது நமக்கு நம்ம ஜாத ஜோசியர்கிட்ட போகிறோம், அல்ல வேற யார்கிட்டயா போகிறோம், நமக்கே நம்முடைய ஜன்ம நட்சத்திரம் இது பர்த் ஸ்டார் அன்றைக்கி போய் கோயிலுக்கு வந்து எனக்கு இன்றைக்கி வந்து முருகனை பிடிக்கும், அபிஷேகம் பண்ணணும், நம்முடைய ஸ்தோத்திரம் பண்ணணும்னு போனோம்னா எதை வாங்கின்னு போய் கொடுக்கலாம்? ஜாதி மல்லிப்பூவை சேர்த்து கொண்டு போய் கொடுக்கலாம். சில பேர் சொல்லிருப்பாங்க, நீங்கள் வந்து தாமரை பூவால் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க சார் அப்படின்னு. தாமரை பூவும் எடுத்துன்னு போங்க, கூட ஜாதி மல்லியும் வாங்கிட்டு போங்க. ஜாதி மல்லி சேர்த்து அர்ச்சனை பண்ணுவது மிக மிக ஏற்றம். வீட்டிலேயே முக்கியமாக செய்யக்கூடியது ரிஷபராசிக்காரர்கள், அதில் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் ஒன்றாம் இரண்டாம் பாதம் மெயினாக இந்த பிரதோஷ காலங்களில் நம்ம கோயிலுக்கு போய் வணங்குவது. ஏன்னா நமக்கு பிடித்த தெய்வம், நமக்கு ஈடுபாடு உள்ள தெய்வம் சிவன். அந்த சிவனை வணங்கும் போது ஜாதி மல்லிப்பூவை வாங்கி போய் கொடுக்கறது மிக மிக ஏற்றது. இது இரண்டாவது. மூன்றாவது, நமக்கு சனி திசை, சனி கருங்காலி சம்பந்தம் உள்ளது. சனி திசை நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா நம்ம எப்பயாவது சண்டே சாட்டர்டே காலங்களில் சனிக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு கோவிலுக்கு போய் சனிக்கு ஒரு சனீஸ்வரனுக்கு வணங்கி வர்றது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி வணங்கி வரச்சே சனி திசையில் இருப்பவர்கள் யாருக்காவது நீல நிற துண்டு நம்ம இருந்தோன்னா கொடுத்துட்டு வந்தோன்னா, ஏன்னா கருப்பு பிடிச்சா வாங்கி கொடுங்க. ஐயப்ப பக்தர்களுக்கு கருப்பு பிடிக்கும், கருப்பு வாங்கி கொடுங்க. அந்த மாதிரி யாருக்காவது ஒரு எட்டு துண்டு எட்டு வேஷ்டி வாங்கி தானம் செய்வது என்பது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இதெல்லாமே நம்ம செஞ்சுன்னு வந்தோம்னா நம்ம இந்த இதெல்லாம் இதுக்காகத்தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா நம்ம பிறந்துட்டோம், இதில் வாழ்ந்துட்டு இருக்கோம். பிடிக்கிறதோ பிடிக்கலையோ சில விஷயங்கள் செஞ்சு தான் ஆகணும். நமக்கு சுப்பீரியர்னு ஒருத்தன் வந்து உட்காந்துட்டான், அவனுக்கு அறிவு இருக்கோ இல்லையோ அவன் சொல்கிறத நம்ம கேட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி தான் சில விஷயங்கள் வாழ்க்கையில் நம்ம கேட்காத பல விஷயங்கள் நடக்கிறது. அதை நாம் எப்படி கொஞ்சம் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாங்கிறத நம்மளுடைய புத்தி யூஸ் பண்ணிக்கணும், மாற்றிக்கணும் சார், அவ்வளோதான். இப்போ சென்னையில் இருக்கோம், நம்ம எப்பயுமே கோயம்புத்தூர் பாஷை தான் பேசுவோம்னா சென்னையில் வரைச்சி சென்னை பாஷையை கற்றுக்கணும் இல்லையா? இங்கே போகிறோம், இப்போது மலையாளிஸ் பல பேர் சென்னையில் இருக்காங்க. சென்னையில் எவ்வளோ அழகாக தமிழ் பேசுகிறாங்க. நாமே நாமளே கன்னடா போகிறோம் அல்லது கேரளா போகிறோம் அப்படின்னா அந்த பாஷையை கற்றுக்குறோம் இல்லை? அந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கிறோம் இல்லையா? மாற்றிண்டாதான் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அந்த மாதிரி சில செயல்கள் செஞ்சால் தான் சார் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதற்காகத்தான் இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள் நம்ம நாம் தெரிஞ்சுக்கிறது, அதுக்காக தான் இந்த காணொலி, அதுக்காகத்தான். அதனால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காதீங்க. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.